வணக்கம். Seetha's pages super singer 11. இது வந்து செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நா முத்துக்குமார் வாரம். நிறைய நம்ம ப்ரமோஸ் பார்த்துருப்போம். ஆனாலும் நா முத்துக்குமார்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து மனசு ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா அவர் ஒரு சின்ன வயசுலேயே இறந்துட்டார். ஆனால் இறக்கிறதுக்கு முன்னால் அவர் எழுதினதெல்லாம் எல்லாருமே சொல்கிறது தான். இது வந்து ஜஸ்ட்டு சினிமா பாடல்கள் கிடையாது, எல்லாமே ஒரு கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டுமே அந்த வார்த்தைகளுக்கு அந்த அந்த வாக்கியங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு அப்படின்றது அந்த பாடல்கள் நம்ம கேட்கும்போது தெரியும். அந்த வார்த்தைகள்லேயே நம்மளை உருக்கிடும். அதுக்கு மேலே மியூசிக்கெல்லாம் சேரும்பொழுது அது ரொம்பவே மாறிடுது, நம்மளை இன்னுமே உருக்கும். ஆனால் அவருடைய வார்த்தைகளே அந்த வரிகளே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அவருடைய வாரம் அப்படின்போது ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப மரியாதையோடு நம்ம இந்த வாரம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த நாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா 2 பேருக்கு தான் கோல்டன் கொடுத்தாங்க. ரொம்ப நாளாக வந்து அஸ்வினி கோல்டன் இல்லாமல் வாங்காமல் இருந்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்து விழிகளில் ஒரு வானவில் அந்த பாட்டு, இது ரொம்ப கஷ்டமான பாட்டு, ரொம்ப ஒரு மெல்லிய உணர்வுள்ள ஒரு பாட்டு, ரொம்ப சாஃப்டாக பாட வேண்டிய ஒரு பாட்டு, பட் எமோஷ்னலாக காட்ட வேண்டிய ஒரு பாட்டு. ரொம்ப டஃப் சாங் இது. ரொம்ப அதாவது என்னென்னா எப்போவுமே இந்த பெப்பி சாங்ஸோ இல்லை ஒரு ரொம்ப சோகமான பாட்டோ அந்த மாதிரி பாடல்கள் நமக்கு வந்து உடனே ஒரு ஸ்டேஜில் பாடும்போது அது ஒரு பாதிப்பை நமக்கு உடனே ஏற்படுத்தும். இது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல முடியும். அழுத்துடுவோம், ரொம்ப சோகமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்த மாதிரி மென்மையான பாடல்கள் அது வரும்பொழுது அது எது பெஸ்ட்டுன்னு நமக்கு, நம்ம நல்லா இருக்குன்னு நினச்சா கூட இது பெஸ்ட்டுன்னு நம்மளால் சொல்ல முடியறதே கிடையாது. ஆனால் இவங்க பாடின இந்த பாடல் உண்மையிலேயே எல்லாருமே யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக பாடினாங்க. இது வரைக்கும் இவங்க பாடின பாடல்லையே எனக்கு ரொம்ப பிடிச்சதா இந்த பாடல் தான் இருந்தது. ஸோ இதுக்கு வந்து கோல்டன் கொடுத்தாங்க. அடுத்தது இன்னொரு கோல்டன் வந்து மதுரா பாலாஜி. மதுரா பாலாஜி வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு அடித்தடி சாங்கு தான், ஏலே ஏலேலம்மா அந்த பாட்டு. அவங்க வந்து நல்ல ஒரு ஓப்பன் வாய்ஸு, நல்ல போல்டு சிங்கிங் பயங்கரமாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. எங்கேயுமே அந்த ஆட்டிடியூட், அந்த ப்ரெசன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நமக்கு வந்து என்ன பண்ணணுமோ அத்தனையும் அந்த ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணாங்க அவங்க அந்த பாடலுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, யாருமே கோல்டன் கொடுக்குற மாதிரியே தெரியலன்னும் போது எனக்கே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இவங்களுக்கு கோல்டன் கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்ச சமயத்தில் கோல்டன் கொடுத்துட்டாங்க இவங்களுக்கு. ஸோ இது இவங்க 2 பேரும் கோல்டன் வந்து உண்மையாக இவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கோல்டன் தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது இல்லாமல் இன்றைக்கி நல்லா பாடினாங்க அப்படின்னு எனக்கு பிடித்த பாடலாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு 4 பேரை சொல்ல முடியும். இந்த 4 பேர் பாடினது இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல பார்த்திங்கன்னா saranraajaa அவர் என்னமோ ஒரு மேஜிக் வச்சுருக்காரு. அவர் மெயினாக வந்து அவர் இளையராஜா குரலை வச்சிட்ருக்காரு. இளையராஜா சாங்ஸாக பார்த்து பாடுறாரு. அது நம்மளை வந்து ரொம்ப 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 உருக்கிடுது. அது வந்து நிச்சயமாக சொல்லணும். அவர் அந்த ஒரு ட்ரிக்கோ ஒரு மேஜிக்கோ ஏதோ ஒன்று வச்சுருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பறவையே எங்கு இருக்கிறாய் அந்த பாட்டு அப்படியே சோகமாக ஆரம்பித்து அப்படியே சோகமாக பாடி எல்லாரையுமே சோகமயமாக்கிட்டார். நான் அவருக்கு கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு தான் நினச்சேன், கோல்டன் கிடைக்கும்னு நினச்சேன். பட் கோல்டன் கிடைக்கல. பட் நல்ல மார்க் கிடச்சிது. நல்லா பாடினார், ரொம்ப நல்லா பாடினார். நல்ல பாராட்டுதல்களுக்கும் கிடச்சிது அவருக்கு. அடுத்தது தர்ஷனா. தர்ஷனா வந்து லாஸ்ட் டைமே ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த முதல் முறை பார்த்த ஞாபகம் அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க எப்போவுமே ஒரு நல்ல ஓப்பன் வாய்ஸ், போல்டு வாய்ஸ் இருக்குது இவங்களுக்கு. அதுக்கு அதை ஏற்ற மாதிரி பாடல்களும் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க ப்ரெசன்ஸு, அவங்களோட க்யூட்னஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நான் இந்த வாட்டியும் அவங்களுக்கு கோல்டன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் கோல்டன் கிடைக்கல. பட் தமன் எழுந்து போய் you deserve இட்னு சொல்லிட்டு நேராகவே போய் பாராட்டினார். ரொம்ப நல்லா பாராட்டினார். எல்லாருமே ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. ஆனால் கோல்டன் கொடுக்கல. பட் வந்து தமன் எழுந்து போய் பாராட்டினது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் டியர்ஸே வந்துருச்சு அவங்க கண்ணில். அப்புறம் மாகாப்பா மட்டும் சொன்னார், இது வந்து கோல்டன் கொடுக்கலன்னா கூட இது ஒரு கோல்டன் சாங் தான் அப்படின்னு சொல்லிட்டார். அவங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடச்சிது. பட் ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்களும். ஸோ எனக்கு இவங்களுடைய பாடலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக வந்து வெங்கடாச்சலம். வெங்கடாச்சலம் ஒரு சர்ப்ரைஸ். அவர் வந்து இப்படி பாடுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. வேணாம் மச்சான் வேணாம் அந்த பாட்டு ரொம்ப அழகாக நல்ல ஒரு ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பித்தாரோ கடைசி வரைக்கும் அதே மாதிரி பாடி முடித்தார். எங்கேயும் ஒரு சின்ன சர்க்கிளோ எதுவுமே இல்லை. ரொம்ப அழகாக பாடினார். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் அவர். ஸோ இதே மாதிரி போனார்னா வெங்கடாச்சலம் நிச்சயமாக ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டாக வந்துடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து ஃபரான். எனக்கு அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப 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 அழகாக இருக்குது. ரொம்ப அவர் வந்து ஒரு எந்த பாடலையுமே சும்மா நேம் சேக்கோ இந்த போட்டி அப்படின்னு எடுத்துன்னு வந்து பாடுறதில்ல. ரொம்ப அழகாக பாடுறாரு அவர். இதில் வந்து தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அந்த பாட்டு, அது அப்பாவை பற்றி பாட்டு. இவருடைய வாய்ஸு அப்படியே ஒரு நல்ல ஒரு வாய்ஸு, ஒரு கணீர்னு நல்ல அழுத்தம் திருத்தமாக வருது வாய்ஸை. ப்ளஸ் ஒரு சோகத்தோடு இந்த பாட்டை பாடினார். இவர் ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கர் தான். இவர் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு சின்ன ஒரு குழப்பமோ மிஸ்டேக்கோ எதுவுமே கிடையாது. க்ளீனாக பண்ணார், ரொம்ப அழகாக பண்ணார். நான் உண்மையாக சொல்லணுன்னா இவருடைய பாட்டுக்கு தான் எனக்கு கண் கலங்கிடுச்சு. இது நான் நினைக்கிறது வந்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு கண் கலங்கியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சோல்ஃபுல் சாங், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார் அவர். கோல்டன் கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, என்னை பொறுத்தவரையிலும் எல்லாருக்குமே கோல்டன் கொடுக்க முடியாது. நம்ம ஸ்கூலில் ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு யாருக்கு கொடுக்க முடியுன்ற மாதிரி இங்கேயும் எல்லாருக்கும் கோல்டன் கொடுக்க முடியாது. அதனால் கோல்டன்றதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு நல்ல சாங் கொடுத்துருக்காரு, ஒரு சோல்ஃபுல்லாக கொடுத்துருக்காரு, நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்க ஒரு சாங் அப்படின்னு இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் இன்றைக்கி இத்தனை பேர் நமக்கு பாடியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நான் போன தடவை சொன்ன மாதிரியே தான் சாட்டர்டே வந்து கொஞ்சமான கோல்டன் ஷவர் வந்திருக்கு. ஸோ சண்டே நிறைய எதிர்பார்க்கலாம். இன்னும் நான் உண்மையாக சொல்லப்போனால் நாமுத்துக்குமாருடைய ஒண்டர்ஃபுல் பாடல்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதில் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்னுமே நிறைய பாடல்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னும் நிறைய பேர் இது மாதிரி உருக்கமாக சோல்ஃபுல்லாக பாடுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நாளைக்கு சண்டே அன்னைக்கு மீண்டும் அந்த எபிசோடையும் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.